தமிழ்நாட்டில் குற்றாலம், கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இப்படி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிகராக ஒரு ஃபால்ஸ் இருக்குது, சுற்றுலாத்தலம் இருக்குது, நம்ம koomapatti.
நம்ம ஊரு koomapatti வாங்க, சொர்க்க பூமிங்க. எங்க தனி ஐலாண்டுங்க. எங்க ஊரு koomapatti மாதிரி ஒரு தனி ஐலாண்டு எங்குமே கிடையாது. அங்க பாருங்க, காஷ்மீர் மாதிரி இருக்கா, இங்கிட்டு பாருங்க கர்நாடகா மாதிரி இருக்கா, அங்கிட்டு பாருங்க, அதுதாங்க koomapatti.
தமிழகத்திலேயே அது மேற்கு தொடர்ச்சி அடிவாரம், viruthunagar மாவட்டம் வத்திராயிருப்பு ஒன்றியம், koomapatti மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலும் தமிழ்நாட்டில் குற்றாலம், கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இப்படி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிகராக ஒரு ஃபால்ஸ் இருக்குது, சுற்றுலாத்தலம் இருக்குது, நம்ம koomapatti. அது koomapattiயில் கோவிலாறு, பெரியாறு, அத்திக்கோவிலாக இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சுற்றுலாத்தலம் இருக்குது மக்களுக்கு. இன்றைக்கி மக்கள் தென் மாவட்டத்தில் வந்து பெரும்பாலும் குற்றாலத்தை தேடி போகிறீங்க, எல்லா மக்களும் தேடி போகிறீங்க. ஆனால் இங்கே koomapattiயில் வந்து இவ்வளவு இயற்கை அருங்காட்சியகம் கொண்ட அவ்வளவு அழகாக இருக்குங்க koomapatti. இன்றைக்கி மக்கள் கண்டு களிக்கக்கூடிய அவ்வளவு ஃபால்ஸு, நீர்வீழ்ச்சி. உங்களுக்கு எந்த ஒரு மன அழுத்தமாக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் ஒன் டே ஸ்டே பண்ணால் போதும், அவ்வளவு இனிமையாக இருக்கும். நான் சொல்கிறத ஐடி நீங்களே பார்த்துக்கோங்க. நீங்கள் நேரடியாக வந்து koomapattiயை பாருங்கள். அங்கே உள்ள இயற்கை ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எத்தனை ஃபால்ஸ் ஓடுது, எத்தனை கேணி இருக்குது, எவ்வளவு டேம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 2 டேம் இருக்குது, கோவிலாறு, பெரியாறு டேம் இருக்குது. பக்கத்தில் அத்திக்கோவில் இருக்குது. 3 கிலோமீட்டர் தள்ளி போனால் சதுரகிரி வர இருக்குது. கரெக்டாக நீங்களே புரிஞ்சுக்கோங்க மக்களே. தமிழ்நாட்டில் இன்றைக்கி சுற்றுலாத்தலத்தில் koomapatti என்னோடய ஊர் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாறணும்னு எனக்கு விருப்பம். அதுக்கு தமிழக அரசாங்கமும் viruthunagar மாவட்ட கலெக்டரும் உறுதுணையாக இருந்து மீண்டும் பிளவுக்கலானே கோவிலார் பெரியார் நீங்கள் திறந்து வச்சா எனக்கு ரொம்ப மனப்பூர்வமாக இருக்கும், சந்தோஷப்படுறேன். ரொம்ப மன வேண்டுறேங்க.